டேய் கொடைய மடக்கடா.
அண்ணே நீங்க கருத்து போயிடுவீங்கண்ணே.
கறுக்கிறதுக்கு இங்க என்ன இருக்கு?
டேய், கொடைக்கு எங்களுக்கு வித்தியாசம் தெரியாதனால நாங்க இன்னும் வரலன்னு ஜனங்க குழம்பி போயிருக்காங்க. மடக்கடா.
அடக்கிறேன்.
யார் மணி அடிச்சது?
நான் தாங்க மணி அடிச்சேன்.
என்ன விஷயமா?
இவர் எனக்கு மாமா பையன், இவர் அத்தை பையன், ரெண்டு பேருமே முறை மாப்பிள்ளைங்க. யாரு கட்டிக்கிறதுன்னு தெரியல.
நீ யார விரும்புற?
எனக்கு ரெண்டு பேருமே பிடிக்கும்.
அம்மா, ரெண்டு பேரும் கட்டிக்கிற முடியாது, ஒருத்தர் தான் கட்டிக்கிற முடியும். அது யாரு?
அதையும் நீங்களே சொல்லிடுங்களேன்.
நானே ஊரை குழப்பி தலைவராயிருக்கேன், இவ என்ன குழப்புறாளே?
அண்ணே, இதுல குழம்புறதுக்கு என்ன இருக்கு? பட்டு தீர்ப்பு சொல்லிட வேண்டியதானே. என்ன அடிச்சு விடுவீங்க? உன் தம்பி இல்ல நானே.
என்ன பெரிய தும்பி?
ரைட் விடு. சரி, அன்னைக்கு பஞ்சாயத்துல பண்ணு தீர்ப்ப எப்படி முடிச்சா அந்த மாதிரி தீர்த்துட வேண்டியதானே.
அடே அது பண்ணுடா, ரெண்டா போட்டு கொடுத்துட்டேன். இது பொண்ணுடா.
உன்னை நம்பி பஞ்சாயத்துக்கு இந்த ஊர்க்காரங்க பூரா வந்திருக்காங்க பாரு. போனே போ. பண்ணு பொண்ணு ஒண்ணுண்ணே
அப்படிங்கிற. இந்தாமா, நீ இவனை மூணு மாசம் வச்சுக்க, அவனை மூணு மாசம் வச்சுக்க. டேய் நான் பஞ்சாயத்து தலைவர், ஊருக்காரங்க என்ன நினைப்பாங்க?
தெரியாம என்ன நினைப்பாங்க? போனா போதும்னு நினைப்பாங்க.
ஐயோ, நீ இங்கதான் இருக்கிறியா? நான் ஊரெல்லாம் தேடிக்கிட்டு வரேன். ஐயோ, பஞ்சாயத்து மன்னிக்கணும், இது என் பொண்ணுங்க, பைத்தியங்க.
ஐயோ பைத்தியமா?
ஊருக்கு தெரியாம ஆறு மாசத்துக்கு முன்னால ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருந்தேன். என் பொண்டாட்டிக்கு தேவசங்க, அதனால இந்த பைத்தியத்தை கூட்டின்னு வந்தேன். கூடவே இந்த ரெண்டு பைத்தியங்களும் வந்துடுச்சு.
கூட்டிட்டு போடா.
போயா போய் தொலையா.
போடா.
ஐயா,
இது ஒரு பஞ்சாயத்து, இதுக்கு ஒரு தலைவர். முகரையில
ஒரு பைத்தியம் மணி அடிச்சு பஞ்சாயத்தை கூட்டி இருக்கு, நீங்களும் அதை பார்த்து வந்திருக்கீங்க. மாமியோட வந்த அதான் தப்பிச்சா போ.
அடாடாடா, என்ன தலைவர் இது? வெட்டி பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு நம்ம ஊருக்கு திருவிழா வருது இல்ல, அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ஓஹோ
அதான் ஊர்ல தானா மழை தண்ணி பெய்யுது இல்ல, அப்புறம் மழைக்காக ஒரு திருவிழா.
தும்பி, கஷ்டப்படும் போது கடவுளை நினைக்கிறத விட ஓஹோன்னு இருக்கும் போதுதான் கடவுளை நினைக்கணும். அப்பதான் ஊர் செழிப்பா இருக்கும்.
அண்ணே, நீ என் கண்ணை திறந்துட்டனே, என் கண்ணை திறந்துட்ட.
இந்த கண்ணு என்ன பீரோவா சாய் போட்டு திறக்கிறதுக்கு? சும்மா இருடா. டேய், அந்த போன வருஷம் ரெக்கார்ட் டான்ஸ் ஆண்டாளே, அவ பேர் என்ன?
ஆமா, நம்ம அஞ்சல அண்ணே, அவ வேணாம்ண்ணே, அவ எந்த வகையில நம்மளுக்கு ஒத்து வரலண்ணே.
அவளே புக் பண்ணு. ஏண்டா
ஆமாங்க, ஐயா சொல்றதுதான் சரிங்க.
கவுண்டர, நானும் முயற்சி பண்ண முடியல.
பாத்தியா, இவன் முழுசா வளர்றதுக்கு இன்னும் முப்பத்தாறு வருஷம் ஆகும். இவனே இவனே
நல்லா கேட்டுக்கங்க, இந்த வருஷம் ரெக்கார்ட் டான்ஸ் கிடையாது, வெறும் பக்தி தான்.
விடுதலை விடுதலை விடுதலை.
விடக்கோழி என்ன கிண்ணம் சனிக்கிழமைக்கு விடுதலை, சனிக்கிழமைக்கு விடுதலை, விடுதலை விடுதலை விடுதலை.
டேய், ஏன்டா கனவு கலைச்ச?
ஆமா, நீ என்ன கனவு கண்டேன்னு எனக்கு தெரியாது. ஒரு கையில என்ன கிண்ணமும் ஒரு கையில வெட்டக்கோழியை வச்சுக்கிட்டு ராசப்பா வப்பாட்டி வீட்டு முன்னால துண்ட தொங்க போட்டுக்கிட்டு நிப்ப, அதானே?
ஆமாண்டா, வாரத்துல ஒரு நாள் தான் சனி வருது. எனக்கு வருஷம் பூரா இருந்தா எப்படி இருக்கும்?
சட்டையை கிழிச்சுக்கிட்டு கிறுக்கு புடிச்சு தெரு தெருவா அலைவ.
டேய்,
இல்லன்னு, இனிமேல் உன் வாழ்க்கையில வெள்ளிக்கு அப்புறம் ஞாயிறு தான், சனியே கிடையாது.
ஏண்டா?
சனிக்கு சொந்தக்கார ராசப்பா நாளைக்கு ஜெயில இருந்து வர்றான்ப்பா.
என்னது ராசப்பா வரானா?
ஆமாப்பா.
அவன் ஜெயில இருந்து வந்தாலும் சரி, பெயில இருந்து வந்தாலும் சரி, நான் சனிக்கிழமை குயில் விட்டு போயே தருவேன். அவளை பத்தி உனக்கு தெரியாது, என் மேல உயிரே வச்சிருக்காளுங்க.
போனா வந்து அதோட விட்டுரு. இந்த விளாவரியா சொல்ற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத. வெளியே நிக்கிற எனக்குல தெரியும் வேற. சின்ன சாய் ஓட்டையில பாக்கலாம் பார்த்தா அதுல வேட்டியும் துணியும் போட்டு மூடி பிடி நீ பாட்டுக்கு.
டேய், வெளியே நின்னு என்னடா?
வெளியே நின்னா என்னவா? ரோட்ல போற வர பரதேசி பயல்களுக்கு பதில் சொல்ல முடியல. தம்பி எப்ப இருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க, எவ்வளவு ரேட்டு, கூட பிறந்த அண்ணனுக்கேவா அப்படின்னு ஒரு கேள்வி வேற. அந்த வீட்டுல ஒரு வேலைக்காரி இருந்தா கூட அவளை ஒரு திண்ணையில வச்சு பேசிக்கிட்டு இருப்பல்ல.
டேய்,
உனக்கு ஒரு என்ன கிண்ணம்னா எனக்கு ஒரு வெண்ண கிண்ணம் தரப்படாதா? உனக்கு ஒரு வெட்டக்கோழினா எனக்கு ஒரு வெட்ட குஞ்சு தரப்படாதா? அந்த வீட்டுல ஒரு வேலைக்காரன் இருக்கான், அவன் கூட எதுக்கு வாயவே திறக்க மாட்டேங்கிறான். நீ எல்லாம் ஒரு அண்ணன்.
ஏண்டா
டேய் அண்ணா, கூட பிறந்த ஒரு பாசத்துக்காக சொல்றேன் கேளு. நம்ம நல்லா இருக்கும் போதே ஒரு நாய் போய் பார்க்காது. அரைங்குறையுமா இருந்தா யாரா பாப்பா? உள்ள ராசப்பா இருக்கானா, கண்டம் துண்டமா வெட்டி போட்டுன்னு போட்டுருவா. வேண்டாம் ராஜா.
அப்படிலாம் சொல்லாதடா. தம்பியுடையான் படைக்க அஞ்சான்.
இந்த வெண்ணெய் வியாபாரம்லாம் இங்கே வேணா, நான் தான் கிடைச்சனா போ. வீணா அடிப்படி சாவ போற நீ போ, போடி போ.
மயிலு, இன்னைக்கு சனிக்கிழமை, வெட்ட கோழி என்ன கிண்ணா இளநீல பிராந்தி ரெடியா?
ராசப்பா உன் முதுகுல டின்னு கட்டிடுவாருங்கிறதுக்காக தான் இங்க நிக்கிறேன். சீக்கிரம் கிளம்பு.
எது கிளம்பவா? ஜெயில இருந்து ராசப்பா இனிமே வரவே மாட்டான். அஞ்சு ஏக்கர் நஞ்ச பத்து ஏக்கர் புஞ்ச எல்லாம் எழுதி வச்சனே, இப்ப திடீர்னு போச்சுனா எப்படி?
ஆமா, பொல்லாத நிலம், பம்பு செட்டே இல்ல. சரி, இத்தனை நாள் அனுபவிச்சிருக்கல, அதுக்கு இதுக்கு சரியா போச்சு. நீ நடைய கட்டு.
எது நடைய கிட்டவா? கோயிலு வா, நீயே சொல்லு. அஞ்சு வருஷமா உங்களுக்கு நகை துணிமணி வாங்கி கொடுத்தனே, இப்ப திடீர்னு போச்சுன்னா எப்படிமா?
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் யாரு?
இந்தாம்மா, இந்த கேள்வி அவனை மட்டும் பார்த்து கேளு. நான் கேட்க வேண்டிய கேள்வி என்னையும் சேர்த்து கேட்கிறா நீ?
நீ போடா.
நீ போடா.
வாடா.
சபாசு.
ஆமா, நாங்க கிடைக்கலங்கிறதுக்காக வருத்தப்படுறதை விட்டுட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கியே.
அஞ்சு வருஷம் பழகுன எனக்கே இந்த கேதின்னா வாழ்க்கை பூரா இங்கேயே கிடக்க போறானே ராசப்பா, அவனை நினைச்சேன் சிரிச்சேன். சனிக்கிழமை எனக்கு இன்னும் கோழி. ஐயோ.
ஏமா என்னம்மா அது ஆஸ்பத்திரில இருந்து சர்டிபிகேட் வாங்கிட்டு சொன்னோம்னா உங்க ஆயாட்ட இருந்து வாங்கிட்டு வந்திருக்க?
எங்க அம்மாவுக்கு பிரசவம் எங்க ஆயா தாங்க பார்த்தாங்க.
இப்ப உங்க ஆயா எங்க இருக்க?
அது பிரசவத்துக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கு.
டேய் அனுப்புடா.
போ போ அங்க இருந்து.
இல்லைங்க.
ஆமா, உன் பேர் என்ன?
தங்கம்.
யாத்தடி என்ன இந்த நிலையில எழுதிற? ஆம்பளை பேரா பொம்பளை பேரா?
ஐயா எப்படி வேணாலும் வச்சுக்கோ.
அண்ணா இது பேர் போல இருக்கே, கரெக்ட் பண்ணிக்கலாமா?
டேய் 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 போடா போடி போடா.
போ போ
தலைவரே.
இந்த பாரு, உனக்கு என்ன மாதிரி வேணும், என்ன ராகம், என்ன குவாலிட்டி சொல்லு. எதை பார்த்தாலும் வேணாம் வேணாம்னா என்ன அர்த்தம்?
டேய், பல ஆயிரக்கணக்கில் ரூபா போட்டு கண்ணின்னு ஒரு தியேட்டரை வச்சு பதினாறுல இருந்து இருபத்தோரு வயசு பெண்களுக்கு ஃப்ரீன்னு டிக்கெட் போட்டிருக்கேன். எதுக்கு? என் லட்சிய மனைவி அடையிறதுக்காக. ரம்பா, ஊர்வசி, மேனகா இந்த மூணு கலந்து ஒருத்தியா இருக்கணும்.
எனக்கு நம்ம நல்லா தெரியல எங்க போய் முடிய போதும். அநேகமா அந்த ஊர்ல தான் முடியும் போல் இருக்கு.
டேய் அடுத்து அனுப்புடா.
போ போ.
சும்மா ட்ரெய்லர் பாக்காதே, பட்டம் முழுசா பாரு.
நீயுமா படம் ஓட்டுற?
நாகூர் பக்கத்திலே நம்மளோட பேட்டை, தலைவர் தியேட்டர்ல நமக்கு நல்ல வேட்டை.
ஒண்ணுமில்லடா, சுகமா இருக்கு. ஐயோ யாத்தா.
டேய், இந்த பிபி சீட்டு பக்கத்துல ரெண்டு சீட்டு காலி பண்ணி வை.
எனக்கே ரெண்டு சீட் வேணும்.
அதுக்கு எதுக்குண்ணே ரெண்டு?
விஸ்தாரமா உட்காரத்தான்.
ஒரு பெஞ்சையே காலி பண்ணிடுறேன்.
ஆபரேட்டர் படம் போட சொல்லு.
ஐயோ, எவனாச்சும் முந்தி போய் உட்கார்ந்து போறா. வா அந்த பக்கம் போ, போ. எங்க கை மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு.
டேய் ஓனர் பண்ற போடா.
மூஞ்சி முகரையும் பாரு மனுஷன.
பிபி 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 பிபி. என்ன இந்த வலி வலிக்குது? கையா இது?
என்னென்ன கடிக்கிறாவ?
கடிக்கிறாளா? டேய் குடியார பையடா.
அட பாவி, எவ்வளவு தைரியம் இருந்தா பொம்பளை ஆள் டிக்கெட்ல ஆம்பளை படம் பார்க்க வந்திருப்ப நீ.
நானாவது பாக்குறேன் பேருக்கு உள்ள பொண்ணுங்கன்னா,
அப்ப அப்படியே கணக்கு பார்த்தாலும் உன் வயசு எக்கச்சக்கமா இருக்கும் போல் இருக்கா.
அதனாலதான் அந்த கருப்பை போட்டு வயசு ஆயிடுச்சேன்.
தம்பி போலீஸ் கூப்பிடு.
இந்த வந்துடுற ஒரு நிமிஷத்துல.
போலீஸ் எல்லாம் வேணாங்க, நீங்க எஸ்பிஏ வர சொல்லுங்க. நீங்க பண்ண திருமுல நான் சொல்றேங்க.
என்னது?
சின்ன பொண்ணுங்களை வர வைக்கிறது, எத்தனை பேரை கற்ப வச்சீங்களோ, எத்தனை பேரை கொன்னு கீழே போச்சீங்களோ.
ஐயோ ஐயோ, அண்ணா அண்ணா அவசரப்படாயின்னு சுடுகாட்டுல தேட்டர் கட்டோம்னா எலும்பு வராம வேற என்ன பண்ணும்?
ஐயோ, காலடியில எலும்பு கூட தெரியுதுங்களே.
நானெல்லாம் எந்த பொண்ணை பார்த்தாலும் தொட்டு தான் பார்ப்பேன், வேற எதுவுமே பண்றதே இல்ல. மத்தெல்லாம் வேணாம்.
இன்னொரு பிரமாணம்
டேய் சும்மாடா. ஐயா நான் பஞ்சாயத்து தலைவர். இந்த தியேட்டரு உங்க தியேட்டர் மாதிரி ஃப்ரீயா படம் பாருங்க.
ஆமண்ணே.
குடும்பத்தோட வருவேன்.
வாங்க வாங்க வாங்க.
ஒரு அஞ்சாறு கிராமத்துல இருந்து வரும்.
ஐயோ, வர வர அண்ணன் பொழப்பு பெரிய எச்சி பொழப்பாயி போச்சு. இப்படியே முத்த விட்டோம்னா ஊர்ல கேவலப்பட்டு சீரழிஞ்சு செருப்படி வாங்கி சாக வேண்டியதான். முதல்ல காலகாலத்துல அவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாதான் நம்ம தப்பிக்க.
ஆஹா,
ஏய், என்னடி லைன்ல முன்னாடி வந்து போடுற? இந்த தியேட்டருக்கே நான் தாடி ஓனர் ஆக போறேன் சார் தான் போடி.
ஆஹா, என் லட்சிய மனைவியை பாத்துட்டேன் பாத்துட்டேன்.
பார்த்தாச்சா? மாலையை போடு.
டேய், நீ என்ன மாலையோட வந்திருக்க?
எங்க அண்ணனோட மனசு என்ன தெரியாதானே? மாலையை போட்டு மதுனி ஆக்கின எல்லாம் எனக்கு தெரியும்.
வா வா, கோ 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 கோ, வா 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 வா.
இந்தா போடு போடு.
என்ன? டேய் போடா போடா. ஆஹா, இதான் உன் வருங்கால தண்ணி.
இந்த பாரு, உனக்கு என்ன புத்தி கித்தி கிட்டு போச்சா? இந்த கலரை பாரு, அந்த கலரை பாரு, தொட்டு போட்டு வைக்கலாம் போல் இருக்கு.
டேய், கலரை பத்தி பேச உனக்கு எனக்கு யோக்கியதை கிடையாது.
அண்ணே, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு கூட்டி வந்திருக்கேன் தெரியுமா? எனக்கு ரொம்ப வேண்டிய பொண்ணுண்ணே. போடுண்ணே.
போடா வெண்ண.
ஏய்,
உனக்கு தெரிஞ்ச பொண்ணுன்னா நீ என்னென்ன பண்ணிருப்ப? போடா அப்படி. உன் பேர் என்னம்மா?
என் பேரு கருத்தம்மாங்க.
கருத்தம்மாவா? என்ன பிடிச்சிருக்கா?
உண்மையை சொல்லி முட்டானே.
பிடிச்சிருக்குங்க. உங்களை விட இந்த தியேட்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ஆமா, உங்க அப்பா யாரு?
முருகேச கவுண்டருங்க.
யாரு ஜெயிலுக்கு போனானே அவனா?
போயிட்டு வந்துட்டாரு.
வந்துட்டாரா? நாளைக்கே உங்க வீட்டுக்கு பொண்ணு வாங்க.
கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா.
அடாடாடாடாடாடா, என்னன்னு இது? அண்ணி குயில் மாதிரி பாடுறாங்க.
ஆமா, பொண்ணு பார்க்க வரும்போது பொண்ணுக்கு பாட தெரியுமான்னு கேப்பீங்க, அதான் முன்னாடியே பாடிட்டேன்.
மாப்பிள, என் பொண்ணுக்கு கிருஷ்ணன்னா உசுறு, பிரிஞ்சே இருக்க மாட்டா.
டேய், மோசம் போயிட்டோம்டா, மோசம் போயிட்டோம்டா. எந்திரா எந்திரா.
அடிக்காத, கேக்குறேன் இரு. யோ, என்ன சுத்தமான கட்ட குடும்பமா இருக்கு? யாரு அந்த கிருஷ்ணன்? இந்தாமா, அந்த கிருஷ்ணனுக்கு உனக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகியிருந்தா சத்தம் இல்லாம அதை மறைச்சு விட்டு எங்க அண்ணனை ரகசியமா கல்யாணம் பண்ணிட்டு போவியா?
அறிவு கெட்டவனே, நான் சொன்னது கடவுள் கிருஷ்ணன்.
ஐயோ, நல்ல வேளை நான் பக்கத்து வீட்டு கிருஷ்ணன் நினைச்சேன்.
இத பாருங்க, எங்க பொண்ணு பத்திரமாத்து தங்கங்க.
மாமா, கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
எப்ப வேணா வச்சுக்கலாம். ஆனா எங்க பரம்பரை வழக்கப்படி கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிளை எங்க வீட்டு காளைய ஊர் மத்தியில அடக்கணும். அதோ பாருங்க காளை.
இதுவா என் வீரத்துக்கே இழுக்குங்க. நான் ஜல்லிக்கட்டு காளையே பார்த்தவன்.
அண்ணே, நீ பார்த்தது ஜல்லிக்கட்டு படம்னே. பாரு.
என்னது இதுவா? ஐயோ, நான் மாட்டேங்க.
அண்ணே, நீ யார்? வீர திருமகன். நீ அடக்குவ.
அது கிடையாது, முடியாது.
நம்ம கவுண்டர் பரம்பரை, வெள்ளையத்தேவன் வாரிசு.
அதெல்லாம் நான் இல்ல.
நீதான். என்னையா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஐயோ ஐயோ, கவுத்திட்டாங்களே. ஏய், என்னடா இது மாடா சிங்கமா?
அண்ணா, நீ நினைக்கிற மாதிரி இது ஒண்ணும் மோசமான மாடு இல்லையா? இது வரைக்கும் எண்பத்தி ரெண்டு பேர் தான் குத்தி இருக்கான். அதுல முப்பத்தி எட்டு பேர் செத்து இருக்காங்க. உனக்கு இது கண்டுக்குட்டி மாதிரினா?
ஐயோ, நான் மாட்டேப்பா.
இந்த ஊருக்கு நீ யாரு?
பஞ்சாயத்து தலைவர்.
அடக்கிறேன்னு சொல்லிட்டு அடக்க மாட்டேன்னு சொன்னேன்னா இந்த ஊருக்குள்ள நீ தலை கட்ட முடியுமா?
பரவாயில்ல, வீட்டுக்குள்ள இருந்துக்கிறேன்.
அப்ப நான் எப்படி வீட்டுக்குள்ள இருக்க முடியும்?
உனக்காக அடக்க முடியுமா?
சொல்லுங்கய்யா.
ஏய் இருங்க இருங்க.
இந்த பாரு, மாடு அங்க இருக்கு.
ஐயோ, இத நம்ம வீரத்தால அடக்க முடியாது, அறிவால தான் அடக்க முடியும்.
ஆ, எங்க ஊர் பாட்டுக்காரன் படத்துல ராமராஜன் பாட்டு பாடி அடக்குன மாதிரி நாமளும் அடைக்கிற வேண்டியதான். பேச்சு பேச்சு பெருமையுள்ள பேச்சு, வாடி வாடி என்னுடைய பேச்சு பேச்சு.
என்ன அப்ப முட்டை வராம முத்தமா கொடுக்க?
என்னடா முட்டை வருது?
அண்ணா, நான் இப்பதான் எல்லாத்தையும் விசாரிச்சேன். இது தமிழ்நாட்டு மாடு இல்லையா, பாம்பேல இருந்து விலைக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
பின்ன
ஹிந்தி பாட்டு பாடினா தான் அடங்குமா. உனக்கு சோழிக்கே பீச்சாயா தெரியுமா?
என்ன கெட்ட வார்த்தை பேசுற?
கெட்ட வார்த்தை இல்லனே, பாட்டு.
பாட்டா? ஐயோ, எனக்கு பாட்டு தெரியாத, ஹிந்தி பாட்டு
தெரியாதா? அப்ப ஒண்ணு செய்யு, நான் பாடுறேன், நீ வாயாச. என்ன
அப்படியா? அப்ப நீ நேர்ல வந்து பாடு. வாடா வாடா, டேய் வாடா,
போய் அடக்குடா.
டேய் பாடுறா,
குக் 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 cook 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 ஜோலி K பீச்சே காகே, லி கே பீச்சே காகே, ஜோலி கே பீச்சே காகே, ஜோலி
டேய் அடுத்தடி பாடுறா.
தெரியாது.
ஐயோ தெரியாதா?
ஜோலி கே பீச்சே காகே, ஜோலி கே பீச்சே காகே, ஜோலி கே பீச்சே காகே, ஜோலி கே பீச்சே காகே, ஜோலி கே பீச்சே காகே.
ஆ பிச்சாயி.
சத்துச்சுடா மாடு. டக்கு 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 டக்கு. ஆ ஆ ஆ ஆ ஏ மாமி நீ தலையா. அண்ணே போதும், ஆட்டத்தை நிறுத்து. இன்னைக்கு காலைல ஆறு மணிக்கு அரை லிட்டர் சாராயத்துல மயக்க மருந்த கலக்கி மாட்டுக்கு கொடுத்துருக்கேன்.
அடே தம்பி, வெளிய சொல்லாதடா, என் வீரத்துக்கு இழுக்காயிரும்.
இப்போ ஒண்ணு கெட்டு போல, மாடு எந்திரிக்கிறதுக்கு அரை மணி நேரம் இருக்கு. அதுக்குள்ள மாலையை மாத்தி கல்யாணத்தை பண்ணிக்க.
சரி
இல்லைன்னா மான மரியாதை நாற்பது கப்பல் ஏறி போய்கிட்டு இருக்கு.
கூப்பிடு மாமனாரே.
இதோ வந்துட்டேன் மாப்பிள்ள.
ஆமா, கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
கல்யாணம் இப்பயே வச்சுக்கலாம். ஆனா மாப்பிள்ள, கல்யாணம் பண்ணி வைக்க என்கிட்ட வசதி இல்லை. ஏன்னா நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன், ஒரு ரூபாய் வேலை சேர்த்துக்க மாட்டேன்றான். அதனால உங்க செலவுலயே நீங்க கல்யாணம் பண்ணிக்கங்க. டாடியும் குடும்பமும் உங்க வீட்டுக்கு.
அந்த ரேஷன் கடைக்காரம்மா எவ்வளவு நல்லவங்க, அவங்க பொண்ண ராசபோகம் பண்றியா?
மனுஷனால என்ன பண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? ஏன்டா ஒன்னால நான் அடி வாங்கணுமா, நான் அடி வாங்கணுமா? எம்மா எருமாட்டுக்கு அடி வாங்குற மாதிரி இருக்கு. ஏன்னா நீ எங்க வீட்டு பிள்ளை தெரிஞ்சிருந்தா அந்த ராசப்ப அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் தூக்கி போட்டு மிச்சா எங்க மிதிப்பான்னு உனக்கு தெரியுமாடா? இதெல்லாம் நாங்க வெளியே சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? நாங்களே என்ன கிண்ணா வடக்கோழி சனிக்கிழமை எல்லாம் மறந்துட்டு என்ன நம்ம கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு அவனுக்கு சொன்னா தான் புத்தி வரும்.
டேய் என்ன நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், அதை கேட்டு திருப்பி அடிக்கவா? டேய் நரச்சமா கூப்பிடுறா,
நரச்சம்மாவா?
கருத்தமா கூப்பிடுறா.
நீ இன்னும் திருந்தாம தான் இருக்கியா? மதுரை மதுரை போடா போடா மதுரை போடா.
என்ன புருஷா, எது கூப்பிட்டீங்க?
கோயம்புத்தூர்ல ஒரு மில்லு சீப்பா வருதா, அதை உன் பேருக்கு எழுதுதான். சும்மாடா. ஏண்டி ராசப்பா மோட்டர் பைக் உன் தம்பிக்கு ஏண்டி வாங்கி கொடுத்த?
ஆமா, நமக்கு என்ன புள்ளையா குட்டியா?
மாப்பிள்ள வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அம்மாடி முழுகாம இருக்காம மூணு மாசம் இந்த மருந்து சாப்பிட்டீங்கன்னா பிறக்கிற குழந்தை செகப்பா பிறக்கும்.
செவப்பா கொலையா இப்போ அண்ணே மோசம் போயிட்டானே, மோசம் போயிட்ட.
டேய், டேய், ஏடா என்ன?
நீ மட்டும் மோசம் போலனே, நானு நானு நானும் மோசம் போயிட்டேன். உனக்கு குழந்தை பிறந்தவனதான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி உன்னை சத்தியம் பண்ணி கொடுத்தல, அதை கெடுத்துட்டான் இந்த கிழவன், கெடுத்துட்டான்.
ஆமா, எப்படி
இது என்ன மருந்து தெரியுமா? கருக்கலைக்கிற மருந்து.
கொஞ்சம் விவரமா சொல்றா.
அண்ணே அன்னைக்கு வைத்தியர் வீட்டுக்கு போனல, இந்த கருக்கலைக்கிற மருந்த காசு கூட கொடுத்து வாங்கிட்டு இருக்கானே இந்த கிழவன்.
எதுக்கு?
உனக்கு பிள்ளை பிறக்கலைன்னா அப்பனும் மருந்து தண்டை சொல்லி சாப்பிடலாம்ல, அதுக்குதான்.
மாப்பிள்ள, ஏதோ வயத்துக்காக பண்ணிட்டேன், தப்பா நினைக்காதீங்க.
ஏயா உன் வகுத்து நிரப்புறதுக்காக இவ வகுத்து காலி பண்ணிருக்கே, போயா வெளியே போ.
போ போயா.
கருத்தம்மா, நீ அம்மா போற.
ம், நீங்க அப்பாவை போறீங்க.
நான் சித்தப்பாவாக போறேன். அண்ணே எனக்கு ஒரு சந்தேகம் அண்ணே, உனக்கு குழந்தை பிறந்தா அது உன்னை அப்பான்னு கூப்பிடுமா இல்ல தாத்தான்னு கூப்பிடுமா?
என்ன? ஐயோ, சந்தேகத்தை கிளப்பிட்டானே.
என்ன
டேய், அது அப்பான்னு கூப்பிட்டா என்ன, தாத்தான்னு கூப்பிட்டா என்ன, ஆக மொத்தம் குழந்தை விடு.
குழந்தை? அப்ப எனக்கு கல்யாண ஏற்பாடு சீக்கிரம் பண்ணுறேன்.